முத்திரை வந்து நிறைய பேருக்கு தெரியும். எந்த அளவுக்கு முத்திரைகள்னால நம்ம உடலை வந்து ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள முடியும் என்பதை பற்றி பல பேர் அறிந்திருப்பீர்கள். அதை வந்து ஸ்ரீநயா வந்து இன்னைக்கு நமக்கு ஒரு 5 முத்திரைகள் சொல்லி அதனுடைய பயன்பாடுகளை பற்றி நமக்கு இன்னைக்கு சிறப்பாக சொல்ல வராங்க. முத்திரை மருத்துவம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இன்னைக்கு வந்து நமக்கு சிறப்பாக ஒரு 5 முத்திரைகளை அளிக்க ஸ்ரீநயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முத்திரை மருத்துவம் தான் பார்க்க போறோம். முத்திரை மருத்துவம் அப்படிங்கிறது நம்ம விரல்கள் வச்சு நம்மளே நம்மளுக்கு செஞ்சுக்கிற வைத்தியத்துக்கு பேர் தான் முத்திரை மருத்துவம். இப்போ இதுல 5 முத்திரைகள் பார்க்க போறோம். 5 முத்திரையில ஃபர்ஸ்ட் முத்திரை வந்து பிராண முத்திரை, இரண்டாவது முத்திரை வந்து வியான முத்திரை, மூன்றாவது முத்திரை வந்து அபான முத்திரை, நான்காவது முத்திரை வந்து குபேர முத்திரை, ஐந்தாவது முத்திரை வந்து பிரித்திவி முத்திரை. இப்படிங்கிற 5 முத்திரைகள் பார்க்க போறோம். இப்போ இந்த 5 முத்திரையில ஃபர்ஸ்ட் முத்திரை வந்து பிராண முத்திரை. பிராண முத்திரை அப்படிங்கிறது நம்ம பிராண சக்தி அதிகப்படுத்தும். கண் குறைபாடு இருக்கிறவங்க இதை பிடிச்சாங்கன்னா கண் குறைபாடுகள் குறைஞ்சு கண் குறைபாடுகள் வந்து அதிகமாகும், கண் குறைபாடுகள் வந்து சரியாகும். அதுக்கடுத்து வந்து ஹீமோகுளோபின் வந்து கம்மியா இருக்கவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து அதிகப்படுத்தும். அடுத்து பார்க்க போறது வந்து தியான முத்திரை. தியான முத்திரை அப்படிங்கிறது வந்து லூஸ் மோஷன் வந்து சரிப்படுத்தும். அப்புறம் வந்து கண் குறைபாடு, நரம்பு பிரச்சனை இருக்கலாம் சரிப்படுத்தும். பிராண முத்திரை வந்து சுண்டு வரலையும் மோதிர வரலையும் சேர்த்து பிடிப்பாங்க. வியான முத்திரை அப்படிங்கிறது ஆள்காட்டி விரலையும் நடுவரலையும் சேர்த்து பிடிப்பாங்க. இது ரெண்டையும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. அடுத்து பார்க்க போறது வந்து அபான முத்திரை. அபான முத்திரை அப்படிங்கிறது கழிவுகளை வெளியேற்றும். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அபான முத்திரையை பிடிச்சுக்கலாம். அடுத்து பார்க்க போறது குபேர முத்திரை. குபேர முத்திரைனாலே அந்த பேர்லயே உங்களுக்கு தெரியும், குபேர முத்திரைனாலே செல்வம்ட்டு. குபேர முத்திரை பிடிச்சாங்க அப்படின்னா வீட்டுக்கு வரவுகள் வரும். குபேர முத்திரை வந்து சின்ன பிள்ளைங்க பிடிச்சாங்க அப்படின்னா குபேர முத்திரை பிடிச்சவங்களுக்கு வந்து ஒழுக்கமும் மரியாதை இந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் அவங்களுக்கு வந்து மேம்படும். ஆண்கள் பிடிச்சாங்கன்னா பெண்கள் மேல மரியாதை வரும், பெண்கள் பிடிச்சாங்கன்னா ஆண்கள் மேல மரியாதை வரும். சுண்டு விரலையும் மோதிர விரலையும் மடக்கி ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் சேர்த்து பிடிச்சுக்கணும். அடுத்து பார்க்க போறது வந்து பிரித்திவி முத்திரை. பிரித்திவி முத்திரை அப்படிங்கிறது மோதிர விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து பிடிச்சுக்கணும். இந்த பிரித்திவி முத்திரை அப்படிங்கிறது கட்டை விரலையும் மோதிர விரலையும் பிடிக்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்து பிடிக்கிறது மூலமா இதுக்கு பிரித்திவி முத்திரை. இது ரெண்டையும் சேர்த்து பிடிக்கிறதுக்கு மூலமா நம்மளுக்கு வந்து உடல் எடை வந்து அதிகப்படுத்தும். எடை குறைவா இருக்கவங்க பிடிச்சாங்க அப்படின்னா எடை அதிகப்படுத்தும். சின்ன பிள்ளைங்க இந்த முத்திரையை வந்து பிடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு எடை அதிகப்படுத்தும். நன்றிங்க ஐயா.
இதில் சற்று கொஞ்சம்.
சத்து குறைபாடுகளையும் இது நீக்கும்.
நன்றி, நன்றிம்மா. சிறப்பு ஸ்ரீநயா. ஒரு 5 முத்திரைகள் சொல்லி நமக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. உண்மையிலுமே வந்து எல்லாருக்குமே இது வந்து முத்திரைகள் என்பது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாமே ஒரு ஈஸியா உடலை வந்து சரிப்படுத்திக் கொள்ள ஒரு அற்புதமான மருத்துவ முறைன்னு சொல்லலாம். அது நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் வந்து இதை வந்து சிறப்பா நமக்கு வழிநடத்தி கொடுத்திருக்காங்க. இன்றைய காலகட்டத்துல வந்து அது கொஞ்சம் மறைந்து போனதுனால நம்ம நிகழ்வுல வந்து இன்னைக்கு அதனுடைய விளக்கத்தை சொல்லி சிறப்பித்து கொடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள் ஸ்ரீநயா அவர்களுக்கு. அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.